என்னால் சாதித்து காட்ட முடியும். இப்பொழுது என்னிடம் இல்லாத திறமைகளை பயிற்சியின் மூலம், அதாவது நல்ல புத்தகங்களை படிப்பதன் மூலம் வளர்த்துக் கொள்வேன். எந்த சமயத்திலும் என்னை பற்றிய எனது தன் மதிப்பீடு குறைந்து போகாமல் பார்த்துக் கொள்வேன். நான் என் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் மதிக்கிறேன். அவர்களுக்கு தெரியாமல் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட மாட்டேன். நான் சாதிக்க பிறந்திருக்கிறேன். சாதிப்பேன். சாதிக்க தொடங்கிவிட்டேன். இதனை உறுதியாக நம்புகிறேன்.
நம்மளுடைய மாணவிகள் வெவ்வேறு இடத்திற்கு சென்று, வெவ்வேறு துறைக்கு சென்று நம்மளுடைய பள்ளி அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் பேச்சு போட்டியாக இருக்கட்டும், அல்லது கட்டுரை போட்டியாக இருக்கட்டும், அல்லது தனித்திறன் தேர்வாக இருக்கட்டும், அல்லது அறிவியல் கண்காட்சியாக இருக்கட்டும், எந்த படைப்பாக இருந்தாலும் பல போட்டியின் மத்தியில், பல பள்ளிகள் மத்தியில் நமது பள்ளியை சார்ந்த மாணவிகள் நம்மளுடைய பங்கு பெற்று அவர்களுடைய திறமையை வெற்றி திறமையாக மாற்றி வந்திருக்கிறாங்க. அதை சிறப்பிக்கும் விதமாக இன்று நம்ம அந்த ஒவ்வொரு மாணவிகளாக நான் சொல்றேன் பாருங்க. அதாவது தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக நமது பள்ளியை சார்ந்த 3 மாணவிகள் பாராட்டு சான்றிதழும் பரிசும் பெற்றுட்டு வந்திருக்கிறாங்க. கவிதை போட்டியில முதலிடம் பெற்று, அதாவது 10,000 ரூபாய் பரிசை பெற்றுட்டு வந்திருக்கிறாங்க. மாணவி அக்ஷயா என்ற மாணவி 10,000 ரூபாயை ரொக்க பரிசும் பாராட்டு சான்றிதழும் பெற்றுள்ளார். 10,000 ரூபாய். அடுத்ததாக செவ்விழி என்ற மாணவி கட்டுரை போட்டியில 10,000 ரூபாய் பெற்றுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாணவிக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். நம்மளுடைய சென்னையில அவ்வளவு மாணவிகள் இருக்கிறாங்க, அவ்வளவு பள்ளிகள் இருக்கிறது. அதுல நமது பள்ளியை சார்ந்த மாணவிகள் ஒவ்வொரு நம்மளுடைய தமிழ் வளர்ச்சித்துறை ஒவ்வொரு போட்டியை நடத்துது. அதுல நமது பள்ளியை சார்ந்த மாணவிகள் தான் முதலிடத்தை பெற்றுட்டு வராங்க. அதாவது அங்கேயே கேட்கிறாங்களாம், ஏன் ஒரே பள்ளிக்கு இவ்வளவு பரிசு தொகை ரொக்க தொகை போகணுமா அப்படி என்ற ஆர்குமெண்டே நடந்திருக்கு. அப்ப திறமை எங்கே இருக்கிறது? ஆனா நம்ம 4000 பேர் இருக்கிறோம். 4000 பேர்னா 40 மாணவிகள் நம்ம பெறலாம். யோசனை பண்ணி பாரு, பெறுகிற மாணவிகளே அவங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்க. மற்ற மாணவிகள் வாய்ப்பை பயன்படுத்தாம உங்க திறமையை வெளியே கொண்டு வராம இருக்கிறீங்க. அடுத்தது அடுத்த நிலையில் உள்ள மாணவி நம்மளுடைய 7,000 ரூபாய் பெற்றிருக்கிறார்.
ஹரிணி பேச்சு போட்டியில்.
அருணி என்ற மாணவி ரொக்க பேச்சு போட்டியில 7,000 ரூபாய் பெற்றிருக்கிறாங்க. இது தமிழ் வளர்ச்சித்துறையில சாதித்த மாணவிகள்.
சௌமியா தமிழ் திறனறி தேர்வுல மாநில.
நான் கடந்த 2 மாதமாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். திறனறிவு தேர்வு 11th மாணவிகளுக்கு 360 பேர் நம்ம பரீட்சை எழுதுனீங்க தமிழ் திறனறிவு தேர்வுல. அந்த தமிழ் திறனறிவு தேர்வுல நம்ம பள்ளியை சார்ந்து 350 மாணவிகள் நீங்க அதுல தேர்வு எழுதுறீங்க. நம்மளுடைய சென்னையிலேயே ஒரே ஒரு பள்ளியிலிருந்து ஒரு மாணவி தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஒரு 10,000க்கு மேல தேர்வு எழுதியிருக்கிறாங்க. நம்ம 350 மாணவிகள் எழுதியிருக்கிறாங்க. ஒரே மாணவி மட்டும்தான் தமிழ் திறனறிவுல தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அந்த மாணவி சௌமியா 11B1. So அந்த மாணவிக்கு பாராட்டு.
நல்லா கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம்.